இது வந்து நாவல் மரங்க, எங்கள் வீட்டு பின்பக்கம் இருக்குது. இது வந்து ஹைப்ரிடு, நம்ம பக்கம்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லாவே பெருசாக வந்துருச்சு. இதில் நிறையா பழம் காய்க்குது. அந்த பழம்லாம் கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்காக இதுமாரி வலையை கட்டி வச்சுருவோம். அந்த பழம்லாம் அந்த வலையில் கொட்டும். கொட்டினோன்னே அதுமாரி குண்டானில் எடுத்து பொறுக்கி எடுத்துகிட்டு போயிடுறது. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பழம். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இது வந்து ஆப்பிளும் பேரிக்காயும் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பழுத்தோன்னே நல்லா ரெட் கலராக ஆகிடும். உள்ளார விதையெல்லாம் இருக்காது. ஒரு சின்னதாக ஆப்பிள் கொட்டை மாதிரி இருக்கும் அதில். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, எல்லோ கலரில் வந்துடும் பழுத்தோன்னே. நல்லா புளிப்பாக இருக்குது, நெல்லிக்காய் மாதிரி. இது வந்து புளிப்பு பிடிக்கிறவங்க அதை சாப்பிட்லாம். இது ஊறுகாய் போடலான்னு சொல்கிறாங்க. நாவப்பழம் தான் இவ்வளோ இருக்கே, ஏதாவது செய்யலான்னு யோசித்து யோசித்தாங்க. அதை வந்து குக்கு வித் கோமாளியில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற நாவல் பழி சட் சட்னியை செய்வோமேன்ட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன் அந்த பழத்தை. இது பூரா நசுக்கி எடுத்துக்கிட்டேங்க. அதில் ஆனால் கொட்டையே கிடையாது, எதுலேயுமே எல்லாமே சீட்லெஸ் தான், சுத்தமாக கொட்டை கிடையாது. இது வந்து பியூர் ஆர்கானிக், எந்த மருந்தோ உரமோ எதுவுமே கிடையாது. நம்ம கொல்லையில் இருக்கிற பழம் எல்லாமே ஆர்கானிக் தான். இது வந்து சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. லைட்டாக உப்பு போட்டு குலுக்கி வச்சிட்டோம்னாக்கா சளி பிடிக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நாவப்பழம்னாலே ஒரு டேஸ்ட்டு தாங்க. அதாவது அந்தந்த சீசனில் சாப்பிட்டாக்கா நல்லா தான் இருக்கும். இந்த பெரிய பழத்தில் ஒரு சின்ன கொட்டை இது மாதிரி இருக்கும். இதுமாரி எடுத்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. இந்த இந்த சட்னி வந்து எப்படி இருந்துச்சுன்னா தக்காளி சட்னி மாதிரி இந்த நாவல் பழம் துவப்பு லைட்டாக இருந்துச்சு. அதோட வாசனையோட நல்லா இருந்தது. இந்த சட்னி சாப்பிட்றாப்புல இருந்தது. இதுக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டு மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு ஒரு சின்ன ஒரே ஒரே ஒரு கொட்டை புளி போட்டுக்கிட்டேன். அதில் போட்டு இந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு இந்த நாவல் பழத்தையும் அதில் போட்டாச்சு. போட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்தோன்னே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருந்தது. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, சாப்பிடவும் நல்லா தான் இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.